ஹலோ வீவர்ஸ், Siragadikka Aasai new promo. ரோகிணியோடைய மாமா திடீர் மீனாவுடைய கண்ணில் படுறாங்க. மீனா இது ரோகிணியோடைய மாமாவாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்றாங்க. வசமாக மாட்டிக்கிறாங்க ரோகிணியோடைய மாமா. இங்கே பாருங்க, போன டைமே உங்களை இங்கே நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் அங்கேருந்து நீங்கள் கிளம்பிட்டீங்களா? அப்படியாம்மா தெரியல எனக்குன்றாங்க. அம்மா நீங்கள் இங்கே எங்கே சுற்றிட்டு இருக்கீங்க? நீங்கள் எங்கேயும் மலேசியாவில் இருக்கிறதா ரோகிணி சொன்னாங்க, ஆனால் நீங்கள் என்னடா இங்கே இருக்கீங்க, என்ன விஷயம், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஐயோ இவகிட்ட மாட்டிட்டு படாத பாடையில பட்டுட்டு இருக்கோம், எப்படி தப்பிக்கிறதுன்னு வேற தெரியலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. ஐயோ பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, எப்படி தான் இதுல இருந்து நான் வெளியே வர்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ரோஹிணியுடைய மாமா என்ன என்னவோ சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே மீனா சைலண்டா இருப்பாங்களா? முத்துக்கிட்ட சொல்றாங்க, என்ன மீனா சொல்லிட்டு இருக்க? ஆமாங்க நான் ரோஹிணியுடைய மாமாவை பார்த்தேன், அவங்களே தான் அதுன்றாங்க, என்கிட்ட பேசிட்டு வேலை இருக்குன்னு போயிட்டாங்க. ஆனால் அவங்க மலேசியாவில் இருக்கிற மாதிரி இல்லைங்க, ஒரு மாதிரி பனியனும் அப்புறம் லுங்கியும் கட்டிட்டு இருந்தாங்க. என்ன மீனா சொல்ற? ஆமாங்கன்னு சொல்லவும் அப்பதான் முத்துவுக்கு பயங்கர சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் வச்சு பார்த்தா தப்பா எல்லாம் இருக்குன்னு முத்து சந்தேகப்படுறாங்க. இனிமேலும் ரோகிணியோட எல்லா ரகசியமுமே முத்து கண்டுபிடிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.